Varahi Sagayam. இதுவரையில் யாராலும் எவராலும் வெளியிடப்படாத, இன்டர்நெட்டில் வெளியிடப்படாத, மகான்களும் குருஜிக்களும் சொல்லாத இந்த மந்திரத்தை நாங்கள் உங்கள் நலனுக்காக வெளியிடுகிறோம். அதை நீங்கள் சொல்லி உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்ள ஏதுவாக இருக்கும் என நாங்கள் நினைத்து இதை உங்களுக்கு வெளியிடுகிறோம். மந்திரம் வாராகியின் ருண ரோக moola mantram. இந்த வாராகி ருண ரோக மூல மந்திரத்தை ஓர் குரு மூலமாக கேட்டு அறிந்து சொல்லுவதால் நமக்கு தடங்கல்கள் விக்னங்கள் ஏற்படாது. இந்த மந்திரத்தை தினம் நீங்கள் காலையில் 108 தடவை சொல்லுவதால் உங்களுக்கு செய்யப்பட்டுள்ள செய்வினைகள், ஏவல்கள், பில்லி சூன்யங்கள் யாவும் விலகும். உங்களுடைய கடன்கள், செய்வினையால் ஏற்பட்டுள்ள வியாதிகள், காரிய தடங்கல்கள், விவாக தடங்கல்கள், வியாபார உத்தியோக தடங்கல்கள், குழந்தை இன்மை, வீடு அமையாதது, வீடு கட்ட முடியாதது, வீட்டில் உள்ள துர்தேவதைகள், உங்களிடம் உள்ள துர்தேவதையின் சேஷ்டைகள் யாவும் விலகும். இந்த மந்திரத்தை நாங்கள் நாளை வெளியிடுகிறோம். நன்றியும் வணக்கங்களும். Varahi Sagayam. Varahi Sagayam. இதுவரையில் யாராலும் எவராலும் வெளியிடப்படாத, இன்டர்நெட்டில் வெளியிடப்படாத, மகான்களும் குருஜிக்களும் சொல்லாத இந்த மந்திரத்தை நாங்கள் உங்கள் நலனுக்காக வெளியிடுகிறோம். அதை நீங்கள் சொல்லி உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்ள ஏதுவாக இருக்கும் என நாங்கள் நினைத்து இதை உங்களுக்கு வெளியிடுகிறோம். மந்திரம் வாராகியின் ருண ரோக moola mantram. இந்த வாராகி ருண ரோக மூல மந்திரத்தை ஓர் குரு மூலமாக கேட்டு அறிந்து சொல்லுவதால் நமக்கு தடங்கல்கள் விக்னங்கள் ஏற்படாது. இந்த மந்திரத்தை தினம் நீங்கள் காலையில் 108 தடவை சொல்லுவதால் உங்களுக்கு செய்யப்பட்டுள்ள செய்வினைகள், ஏவல்கள், பில்லி சூன்யங்கள் யாவும் விலகும். மேலும் உங்களுடைய கடன்கள், செய்வினையால் ஏற்பட்டுள்ள வியாதிகள், காரிய தடங்கல்கள், விவாக தடங்கல்கள், வியாபார உத்தியோக தடங்கல்கள், குழந்தை இன்மை, வீடு அமையாதது, வீடு கட்ட முடியாதது, வீட்டில் உள்ள துர்தேவதைகள், உங்களிடம் உள்ள துர்தேவதையின் சேஷ்டைகள் யாவும் விலகும். இந்த மந்திரத்தை நாங்கள் நாளை வெளியிடுகிறோம். நன்றியும் வணக்கங்களும். Varahi Sagayam.